குற்றம் நடந்தது என்ன?
கனடாவில் பணிபுரிந்து வந்த யாழ்ப்பாணம் மயிலிட்டி பகுதியைச் சேர்ந்த நபர் ஒருவர் கடந்த 20ஆம் தேதி அதிகாலை சுட்டுக் கொல்லப்பட்டுள்ளார். கனடாவின் ஒன்டாரியோ பகுதியில் இனம் தெரியாத நபரினால் மேற்கொள்ளப்பட்ட துப்பாக்கி சூட்டில் குறித்த நபர் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சம்பவத்தில் 44 வயதுடைய நபர் ஒருவரே உயிரிழந்துள்ளதாக அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்நிலையில் துப்பாக்கிச் சூட்டை மேற்கொண்ட நபர் தொடர்பில் இதுவரையில் எந்தவித தகவல்களும் கிடைக்கப்பெறவில்லை என குறிப்பிடப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பிலான மேலதிக விசாரணைகளை ஒன்டாரியோ போலீசார் மேற்கொண்டு வருவதாக அந்நாட்டு ஊடகங்கள் தகவல் பகிர்ந்துள்ளன. மட்டக்களப்பு காத்தான்குடி போலீஸ் பிரிவிற்குட்பட்ட பல இடங்களில் போலீசார் மேற்கொண்ட திடீர் சுற்றி வளைப்பின் போது சுமார் 5000 லிட்டர் சட்டவிரோத மதுபானத்துடன் 25 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக காத்தான்குடி போலீசார் தெரிவித்தனர். மட்டக்களப்பு மாவட்ட சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சரின் பணிப்புரையின் கீழ் காத்தான்குடி போலீஸ் பிரிவிற்குட்பட்ட ஆரையம்பதி, தாளங்குடா, புதுக்குடியிருப்பு, நாவற்குடா, கல்லடி உட்பட பல இடங்களில் இந்த திடீர் சுற்றி வளைப்பு நடவடிக்கைகளை போலீசார் மேற்கொண்டிருந்தனர். இதன்போது சட்டவிரோத மதுபான விற்பனை செய்யும் இடங்கள், சட்டவிரோத மதுபானத்தை உற்பத்தி செய்யும் நிலையங்கள் என போலீசாரினால் சுற்றி வளைக்கப்பட்டன. மறைத்து வைக்கப்பட்ட நிலையிலும் விற்பனை செய்யப்பட்ட நிலையிலும் சுமார் 5000 லிட்டர் சட்டவிரோத மதுபானம் இதன்போது போலீசாரினால் கைப்பற்றப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்ட நபர்கள் மட்டக்களப்பு நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டுள்ள நிலையில் காத்தான்குடி போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டுள்ளனர்.